வீடியோ போட்டதில்லை. நம்ம வந்து பெரிய அளவுக்கு பேசி போடுற அளவுக்கு அரசியல் புரிதல் நம்ம கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு அரசியல் என்னன்னு தெரியாது இல்லையா? அதில் நிறைய பேர் கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை கற்றுக்கிறதுக்கு நாளாகுது, வேற ஒன்றும் இல்லை. ஆண்ட கட்சி, ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி, இது எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கோம். அரசியல் பக்கம் நம்ம கவனம் வச்சது எப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வருஷம் இடையில. அதுக்கு முன்னாடி வந்து அரசியல் என்னன்னு தெரியாது, கொள்கை என்னன்னு தெரியாது. அப்படி இருக்க சூழ்நிலையில் நம்மளுக்கு எப்படி பேசுறது, என்ன புரிதல் இருக்குது? நம்மளுக்கு எந்த புரிதலும் கிடையாது. எப்போ தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் நான் வந்து ஆட்சிக்கு வரேன், கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு எப்போ சொன்னாரோ அன்னிலிருந்து தான் அரசியல் பற்றி விளங்கக்கூடிய ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கோம். இப்போ நான் மட்டும் இல்லை, இப்போ என்ன மாதிரி நிறைய பேர் ரசிகர்களாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், தோழர்களாக இருக்கட்டும், ஸ்க்ரீனில் பார்த்த ஒரு முகம் மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினச்சி வரும்போது ஸ்க்ரீனில் பார்த்த ஒரு சந்தோஷத்தை விட மக்களுக்காக ஏதாச்சும் நல்லது செய்யணும்னு நினச்சி நம்ம தலைவர் வரும்போது அந்த சந்தோஷத்தை விட, அதாவது ஸ்க்ரீனில் பார்த்த சந்தோஷத்தையும் விசிலை அடித்த அந்த சந்தோஷத்தை விட நம்மளை நோக்கி ஏதாவது நல்லது செய்யணும்னு நினச்சி வராரு, இதை விட பெரிய சந்தோஷம் எதுவுமே இருக்காது உண்மையிலேயே. ஏன்னா ஸ்க்ரீனில் எப்போ வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு ரெண்டு ட்ரிப்பு தான் பார்க்க முடியும். இப்போ அந்த அரசியல் களத்தில் தளபதி விஜய் அவர்கள் உள்ள என்ட்ரி ஆகி நிறைய சம்பவம் நடந்திருக்கு, நிறைய அவதூறுகள், நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அவரை நோக்கி நிறைய பிரச்சனைகள், இழிவுபடுத்தும் சொற்கள் எல்லாமே பயன்படுத்தி இருக்காங்க. ஆனால் எல்லாத்தையும் கடந்து நம்ம தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ஹேண்டில் பண்ணுறாரு. சூப்பராக ஹேண்டில் பண்ணுற மட்டும் இல்லை, அரசியலில் என்னங்கிறத அவரை பார்த்து தான் கற்றுக்கணும். அவர் கரெக்டாக மக்களுக்கான அரசியலை மூவ் பண்ணுறதுல தெளிவாக இருக்கார், தெல்ல தெளிவாக இருக்கார். அப்போது இப்படி ஒரு தலைவனின் தலைவனை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது அல்லவா? ஆல்ரெடி நான் வந்து தளபதியோட நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். நான் தளபதியோட தொண்டனாக தான் இருக்கேன், நல்லா தெரிஞ்சுக்கணும், தொண்டனாக தான் இருக்கேன். ரசிகனும் அந்த அளவுக்கு இதெல்லாம் கிடையாது, எந்த ரசிகனும் கிடையாது. எந்த விதத்துலேயும் நம்ம வந்து ரசிகர்னு சொல்கிறதுக்கு இல்லை, படத்தை பார்த்து ரசிப்போம், பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். நான் தொண்டனாக மாறினதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் தாண்டிடுச்சு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷம் தாண்டிடுச்சு.
அதுக்கு முன்னாடி டிஎம்கேக்கு ஓட்டு போட்டிருக்கோம், ஏடிஎம்கே ஓட்டு போட்டிருக்கோம். இந்த மூக்கு நோண்டி சாமர்ச்சி சாரி சீமான் சீமானுக்கு ஓட்டு போட்டிருக்கோம். ஏதோ ஒரு நல்ல ஒரு தலைவன் கிடைக்க மாட்டோமா, நம்முடைய தமிழகத்துக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல தலைவன் கிடைச்சி மக்களுக்கான அரசியல் பண்ண மாட்டாங்களான்னு ஏங்கி ஏங்கி தவிச்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. என்ன மாதிரி நிறைய பேர் யோசிச்சிருப்பாங்க. இப்போ அந்த வகையில் நானும் யோசிச்சு தான், சரி இவங்க வந்து நல்லா இருக்கும், அவங்க வந்து நல்லா இருக்கும், அவங்க வந்து நல்லது செய்வாங்க, இவங்க வந்து நல்லது செய்வாங்கன்ட்டு மாறி மாறி ஓட்டு போட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. மக்களுக்கான அரசியல் பண்றது இல்லை. அவங்களுடைய அரசியல், அவங்களுடைய செல்வாக்கு, அவங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு தான் உண்டான அரச அரசியல் தான் பண்றாங்க போலியே, மக்களுக்கான அரசியல் பண்றது இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது நம்மளுக்கு ரொம்ப வெறுப்பாகி என்ன செய்றோம், ஏதோ ஒரு மாற்றம் வராதா, யாராச்சும் ஒருத்தர் ஆட்சிக்கு ஒரு மாற்றத்தை நோக்கி மக்களுக்கான அரசியல் பண்ண மாட்டாங்கன்னு ஏங்கி தவிக்கும் போதுதான் நமது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க, கட்சி ஆரம்பிக்கிறோம், ஆட்சிக்கு வர போறோம். பெரிய சந்தோஷம். யார் யாருக்கும் ஓட்டு போட்டு இவங்க நல்லது செய்வாங்க, அவங்க நல்லது செய்வாங்கன்னு சொல்லி ஓட்டு போட்டு வீணா போன ஓட்டை இனிமேல் இந்த மாதிரி ஒரு தலைவன் தலைவனா ஏற்றுக்கிட்டு ஒரு சில காரணம் இருக்கும் அல்லவா? ஏன்னா நல்ல விஷயங்களை கொண்டு தான் தலைவங்கிறது அந்த நம்ம வந்து உள்ளுக்குள்ள வந்து ஏற்றுக்கிறோம். அப்படி மக்களுக்கான அரசியல் பண்ணக்கூடிய வகையில் அதுக்கு முன்னாடியாவது அரசியலுடைய விஷயத்துல கட்சியை ஆரம்பி ஆரம்பிக்க போறேன்னு சொல்றதுக்கு முன்னாடியே மக்களுக்கான எல்லா நலப்பணிகளும் செஞ்சிருக்காரு தளபதி விஜய் அவர்கள். அதை நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா ஒன்று ரெண்டு கிடையாது, ரொம்ப வருஷமா அரசியலில் வந்து வர்றதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட மக்கள் இயக்கம், ரசிகர் மன்றமாக அந்த மக்கள் இயக்கம், அதுக்கப்புறம் வந்து மக்களுக்கான தேவைகளை பெரிய பெரும் துயரத்தில் அப்பப்போ வந்து உதவி செய்கிறது, நேரடியாக அவங்க வீட்டுக்கு போய் அவங்களுக்கு உண்டான தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அவங்களுக்கு உதவி எல்லாமே பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் கல்விக்கான விஷயத்தில் ரொம்ப மும்முரமாக இருக்கிற நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து மக்கள் வந்து எல்லாமே எல்லா தேவையும் கிடைக்கணும். ஆனால் எல்லா தேவையும் இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி இந்த ஆண்ட கட்சிக்கு முன்னாடி இருந்த சரி, எல்லாம் வந்து வாக்குறுதி கொடுப்பாங்க, ஆனால் நிறைவேற்ற மாட்டாங்க. நிறைவேற்றின பாடெல்லாம் கிடையாது. நிறைவேற்றின மாதிரி ஃபோட்டோஷாப் வேணால் எடுக்கலாம், ஃபோட்டோஷாப் வேணால் எடுக்கலாம், நாங்கள் இதை செஞ்சுருக்கோம், நாங்கள் அதை செஞ்சுருக்கோம் அப்படின்னு. ஆனால் இது வரைக்கும் எதுவும் செஞ்ச பாடெல்லாம் கிடையாது. இதோ உண்மை. நம்பினா நம்புங்க, நம்மளாட்டி போங்க. ஆனால் நமது தளபதி விஜய் அவர்களை எடுத்துட்டீங்க அப்படின்னா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய சலுகைகள், மக்களுக்கான தேவைகள், அவங்களுடைய தொண்டர்கள், ரசிகர்கள், தோழர்கள் எல்லாருமே இறங்கி வேலை செஞ்சாங்க. இப்போவும் அதை விட பல மடங்கு செஞ்சிட்டு இருக்காங்க.
அந்த வகையில் பார்த்து தான் நம்ம வந்து மனசில் இப்படி ஒரு தலைவன் வேணும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி தான் ஏற்றுக்கிட்டு தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சேன். நான் எந்த கட்சியிலையும் இல்லை, எந்த கட்சி சார்ந்த சார்ந்தவனும் இல்லை. ஓட்டு போடுவேன், யாராவது இவங்க வந்து நல்லா இருப்பாங்களா, அவங்க வந்து நல்லா இருப்பாங்கன்னு சொல்லி ஓட்டு போடுவாங்க. நம்மள மாதிரி எத்தனையோ பேர் இருப்பாங்க. அப்படி ஏமாந்து ஏமாந்து வெறுத்து போய் தான் கடைசியில் ஒரு தலைவன் வரும்போது நம்ம இதில் ஏதாவது நம்ம செய்ய மாட்டோமா, நம்மளுக்கு ஒரு பங்கு இருக்காதான், இவரோடு இணைஞ்சி தமிழக வெற்றி கழகத்தின் இணைஞ்சி நம்மளுக்கு ஒரு ஐடி விங்க ஒரு பொறுப்பு கொடுத்து அதில் நம்மளால் ஏதாவது செய்ய முடியாதா, செய்யணும், நம்மளுக்கு தெரிஞ்சு செய்யணும். நம்ம தலைவர் மூலியமா நம்ம தலைவர் தளபதி விஜய் அவர்களுடைய இந்த கட்சி ஆரம்பித்து தமிழக வெற்றி கழகத்தின் மூலயமா நிகழக்கூடிய நிகழ்வுகள், சம்பவங்கள், நம்மளுடைய ஊர் மக்கள் எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு என்ன நலப்பணிகள் நம்மளுடைய தரப்புலேருந்து என்ன செய்கிறாங்கிறத விஷயத்தை தான் நம்ம எடுத்து பண்ணுவோம் செய்வோம் சொல்லி நம்மளுடைய யூடியூப் சேனலையும் நம்ம போட்டுட்ருக்கோம். இப்போ சொல்ல வர டாபிக் என்னன்னா, எவ்வளோ நல்லது செஞ்சாலும், ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களே பார்த்துருப்பீங்க, அவங்களே எவ்வளோ வந்து ட்ரோல் பண்ணி அவங்களையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணி அவங்களையும் முடிச்சு விட்டாங்க. தமிழ்நாடு மக்கள் பெரிய செஞ்ச தப்பு அது ஒன்று தான். ஏன்னா அவர் வந்திருந்தால் ஒரு நாள் நல்லா இருந்திருக்கும். இப்போ அவருக்கு அப்புறம் இன்னொரு தலைவன் எடுத்துட்டோம் அப்படின்னா அது நம்ம தளபதி விஜய் அவர்கள் தான். இன்னைக்கு அவருக்கு அப்புறம் வந்து மக்களுக்கு மக்களுக்கான தேவை என்ன, மக்களுக்கு என்ன தேவை, என்ன அடிப்படை விஷயங்கள் என்ன தேவைன்ட்டு அது பார்த்து பார்த்து செய்யக்கூடிய வகையில தான் இருக்கிறார் நம்ம தளபதி விஜய் அவர்கள். சரிங்களா? இப்போ அந்த மாதிரி ஒரு தலைவனை நம்ம இழந்துடக்கூடாது. எவ்வளோ அவதூறு வரட்டும், இப்போ கரூர் சம்பவம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி உள்ள சம்பவம் எதுவாக இருந்தாலும் சரி, தளபதிக்கு அவதூறு பரப்பும் வகையில ஒரு கூட்டம் இருந்துட்டு தான் இருக்கு. அவதூறு பரப்புவது, அவங்க மேலே என்னென்ன நம்ம ட்ரோல் பண்ணி என்ன செய்ய முடியுமோ எது செஞ்சாலுமே பின்தங்க பின்தங்கி போகிறதில்ல. எப்பவும் முன்னாடி இருக்கிறது முன்னாடி இருக்கிறது தான், முன்னாடி போகிறது போகிறது தான். அது இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் கண்டிப்பாக தெரியும். அது மக்கள் கையில் இருக்குது. மக்கள் கண்டிப்பாக எல்லாத்தையும் எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. நிச்சயமாக அதுக்கு ஒரு தீர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்குது. இப்போ கரூர் சம்பவத்தில் நடந்த விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஏன் கரூருக்கு போகாமல் பனையூருக்கு பனையூர் அரசியல் பண்ணுறாரு, வீட்டிலேருந்து எல்லாமே முடிச்சிடறாரு, வீட்டிலேருந்து எல்லாம் ஓட்டு வாங்கிடுவார் அப்படின்னு சொல்லி நிறைய சம்பவம், நிறைய விமர்சனம்லாம் இருக்குது. நான் பெருசாலாம் பேச விரும்பல, சரிங்களா? மனசில் பட்டது சொல்கிறேன். அவங்க என்ன செய்கிறாங்க, ஏது செய்கிறாங்க, எங்கே வந்து செய்கிறாங்கலாம் முக்கியம் இல்லை. என்ன செஞ்சாங்க, மக்களுக்கு என்ன செஞ்சாங்க, நல்லது செய்யறதுக்கு போய் தான் செய்யணும் கிடையாது, இங்கே இருந்து தான் செய்யணும். எப்படி வேணால் செய்யலாம். நல்லது செய்யணும் முடிவு பண்ணிட்டோம்னா அது எப்படி வேணால் செய்யலாம்.
இது ஒரு கேள்வி இருக்கத்தான் செய்யுது. ஏன் கரூருக்கு போகாம, கரூர்ல உங்களை நம்பி உங்களை பார்த்து உங்களை பார்க்க வந்த மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, நீங்க ஏன் கரூருக்கு போகலங்கிற அந்த பேச்சு பல தரப்புலேருந்து வராது. ரெண்டாவது, பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு நேரத்தில் பேசின பேச்சு இப்போ வந்துட்டு இருக்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நம்ம கரூரில் வந்து சந்திக்க சொன்ன சொன்னதாக சொன்னாங்க, ஆனால் கரூருக்கு வரல. அதனால நாங்கள் வந்து அவர் எனக்கு அனுப்பின அந்த பணத்தை ரிட்டர்ன் நான் வந்து திருப்பி அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சரியா நிறைய விஷயங்கள் நடந்துதான் இருக்கு. எல்லா சூழ்ச்சிங்க மக்களுக்கு எல்லாம் தெரியும், மக்களுக்கு தெரியாத எதுவும் கிடையாது. யார் செய்கிறா, யார் இருந்து எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்கிறது எல்லா மக்களுக்கு தெரியும். ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த அந்த நாற்பத்தோரு பேர் மக்கள், அந்த மக்களுக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதே சமயம் அந்த நேரத்தை அந்த சம்பவம் நடக்கும்போது தளபதி விஜய் அவர்கள் ஓடலை. திரும்பி வர்றதுக்காண்டி மூவ் பண்ணும்போது இந்த அரசாங்கம், அரசாங்கத்தை அதிகாரிகள் அவங்களே என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் வந்து போகாதீங்க, நீங்கள் வந்து போனீங்கன்னா பெரிய பிரச்சனையாகும், பெரிய இஷ்யூ ஆகும், நீங்கள் வந்து இப்போ கிளம்பிருங்கன்னு சொல்லி அவங்களா தான் வலுக்கட்டாயமாக தாட்டி விட்டாங்க. இதுக்குண்டான ஆதரவு நிறையா வீடியோஸில் இருக்குது, நிறைய சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க, இல்லைன்னா மறுக்க முடியாது. சரிங்களா? ஒரு உயிர் போய்கிட்டு இருக்கு, அதை வந்து நம்ம கடந்து போயிட முடியுமா? யாராவது போயிட முடியுமா? அவர் போறார் அப்படின்னா அவர் வந்து இத்தனை உயிர் போயிருக்கு, திரும்பியும் அவர் ரிட்டர்ன் போனார்னா என்னென்ன சம்பவம் நடக்குங்கிறது யூகிக்க கூட முடியாது. ஏன்னா அவர் முடிவு பண்ணி தான் அந்த இடத்துல அந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்துட்டு இருக்கு. அது யார் பண்றா என்ன பண்றாங்கிறது சிபிஐ பார்த்துப்பாங்க, நாம சொல்லணுங்கிற அவசியமும் இல்லை, மக்கள் தெரியாத விஷயமும் கிடையாது. சரிங்களா? பெருசா நான் பேச விரும்பல. மக்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்காரு. இப்போ மக்கள் இப்போ வந்து இந்த கரூர் விஷயத்துல வந்து நான் நாற்பத்தொரு பேர் வீட்டில் வந்து சந்திக்கிறது சரியா சரிதான், உண்மையான தான் சரி. ஆனால் பர்மிஷன் கிடைக்கல, பர்மிஷன் கிடைக்கல, மண்டபம் கிடைக்கல, எதுவுமே தர மாட்டேங்கிறாங்க, நிறைய தடைகள் ஏற்படுத்துறாங்க. சரிங்களா? அது சோசியல் மீடியா நிறைய இருக்குது, செய்திகள் இருக்குது. ஆஹ் என்னன்னா செய்தி ஊடக வாரியம் என்ன என்ன பண்ணுதுன்னா, ஊடகத்தில் இருக்கிறவங்களே ரொம்ப தவறான செய்திகள், தவறான அவதூறு செய்திகள் பரப்புறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? மக்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்கீங்க, சிந்திங்க, என்ன நடக்குது, அரசியல் என்னங்கிறது அடிப்படை விஷயம் என்ன தெரியுங்க, அரசியல்னா என்ன, யாருக்கான அரசியல், இதில் எல்லாமே மக்களாகி நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நம்மளுக்கு மனசுல பட்டது பேசுகிறேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கங்க. ஏன்னா நம்ம ஒன்றும் பெரிய பொறுப்புலாம் இல்லை, இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தில் நம்ம பயணிக்கிறோம். பயணிக்கும் போது ஏதோ நம்மளால முடிஞ்ச நம்ம நம்ம தரப்புல இருந்து ஏதோ செய்யணுமே, அதனால நம்ம மனசுல பட்டது சொல்கிறோம். சரிங்களா? அவர் வந்து சந்திக்காத காரணம் நிறைய தடைகள், நிறைய பர்மிஷன் இல்லை, நிறைய வந்து அடக்குமுறை ஒடுக்குமுறைங்கிற மாதிரி எல்லாத்தையும் அடக்கி ஒடுக்கி ஒரு மூலையில் வச்செல்லாம் தான் பார்க்குறாங்க. அதெல்லாம் நடக்காது. அது மாற்று வழியாக தான் நாற்பத்தி ஒரு பேரையும் அந்த இறந்த அந்த குடும்பத்தினரை பஸ்ஸெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அவங்க உண்டான செலவு சாப்பாடு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி அவருடைய இடத்துக்கு மகா மகா மகாபலிபுரம் நினைக்கிறேன், அந்த இடத்துக்கு வந்து மாமல்லபுரமா மா மகாபலிபுரமா தெரில, அவன் பேர் எனக்கு வர மாட்டேங்குது, சரிங்களா? அந்த இடத்துக்கு வர வச்சுருக்காங்க. வந்து அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்துக்கு மேலே ஒவ்வொரு குடும்பத்தையும் தனித்தனியாக சந்திச்சு அவங்களுக்கு கண்ணீர் விட்டு அவங்களுடைய குறை நிறைகளை கேட்டு, இனி நான் இருப்பேன், கடைசி வரைக்கும் நான் இருப்பேன், உங்கள் மகனாகவும் உங்கள் தோழனாகவும் உங்கள் அண்ணனாகவும் நான் இருப்பேன்னு சொல்லி அவங்க வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க. மக்களாகி எல்லாருமே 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 தெரியும். ஏன்னா மக்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவும் கிடையாது. இவங்க நினைக்கிறாங்க, ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், எல்லாரும் என்ன என்ன நினைக்கிறாங்கனாக்கா, நம்ம என்ன செஞ்சாலும் மக்கள் நம்பிடுவாங்க, அதனால என்னென்னமோ பண்ணுறாங்க, பேக்ரவுண்டில் என்னென்னமோ பண்ணுறாங்க, பண்ணாமலாம் கிடையாது. தளபதி விஜய் அவர்கள் மேலே அவதூறு பரப்புவதற்கு பதினேழு கோடிக்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்க. யார்? இந்த ஆளுங்கட்சி, ஆண்டுகிட்டு இருக்க ஆளுங்கட்சி பதினேழு கோடி ரூபா செலவு பண்ணி ஒருத்தர் மேலே அவதூறு பரப்புவதும் அவர் மீது எக்கச்சக்கமான புகார்கள் அது இது நிறைய பரப்புற அளவுக்கு சோசியல் மீடியாவில் அவ்வளோ பணம் செலவு பண்ணுறாங்க. அந்த பணத்தையெல்லாம் இல்லாதவங்களுக்கும் ஏழைகளுக்கும் முடியாதவங்களுக்கும் ஏதோ ஹெல்ப் பண்ணோம்னாக்கா அவங்க ஆட்சி உண்மையில் நல்ல ஆட்சி பண்ணுறவங்களா இருந்தா இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தியிருக்கணும். ஆ தளபதி மேலே அவ்வளோ பயம் இருக்குல்ல, நேரடியாக மோதுங்கப்பா, நேரடியாக மோதுங்க, களத்துக்கு வந்து மோதுங்க, எலெக்ஷன் டைம்லாம் இருக்குது அப்போ வந்து மோதுங்க. எதுக்கு இந்த சில்லறத்தினால எதுக்கு? சரி, நீங்கள் எதை வேணால் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு ஒரு மாற்றத்தை நோக்கி நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி தொண்டர்கள், தோழர்கள், உறவினர்கள் எல்லாருமே அண்ணனா தம்பியா தோழனா தான் பார்க்குற தளபதி விஜய் அவர்களை. இது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள். நீங்கள் நினைக்கிறீங்க அவர் சினிமா கூத்தாடி அது இதுன்னு, அண்ணனா நினைக்கிறோம், அண்ணனாகவும் தோழனாகவும் நினைக்கிறோம். தலைவங்கிறது அடுத்த ஸ்டேஜ். எங்களுக்கு அண்ணன், எங்கள் அண்ணனை நாங்கள் விட்டு தர மாட்டோம். எந்த கட்சியிலும் இல்லாதவன் நானே இவ்வளோ தூரம் அவங்கள அவங்கள பற்றி நான் அண்ணனாகவும் ஏற்றுக்கிட்டு நான் பேசும்போது பல வருஷமாக ஸ்க்ரீனில் அண்ணனை அண்ணனை மட்டும் இல்லாமல் ஒரு உயிராக இருந்து பார்த்த ரசிகனுக்கு எப்படி இருக்கும்? சொல்ல வந்து என்னன்னா, எல்லாமே மாறும். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் எல்லாமே மாறும். நம்பிக்கை கொடுங்க, வெற்றி நிச்சயம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். வீடியோவில் நான் வந்து ரொம்ப பேசினாலாம் கிடையாது. ஒரு சில விஷயங்கள் ஏதாவது தப்பாக இருந்தால் பார்க்குறேன், நீங்கள் வந்து மன்னிச்சுக்கங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள், நம்மளுடைய வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம ஏதாவது கண்டென்ட் கொடுக்க முடியும். நிறைய கண்டென்ட் இருக்குது, பேசுகிறதுக்கு தான் விட மாட்டேங்கிறாங்க பேக்ரவுண்டில். எனக்கு எனக்கே நிறைய விட மாட்டேங்கிறாங்க. பேசணும் தான் ஆசை தான். நிறைய ப்ரெஷர், நிறைய வந்து இது பேசாத, அதை பேசாத, அதை அந்த பிரச்சனை வரும், இந்த பிரச்சனை, எந்த பிரச்சனை வந்தால் என்னங்க, வாழ்வு ஒரு முறை, சாவு ஒரு முறை. அது நான் ஃபேஸ் பண்ண தயார். ஏன்னா நான் ஒரு ஆள் தான், நம்மளுக்கு யாரும் கிடையாது.
முன்னாடி வந்து குத்துனாலும் பின்னாடி வந்து குத்துனாலும் எல்லாத்தையும் ஏற்றுக்க தயார். தளபதிக்காக தளபதிக்காக ஏதோ ஒன்று பண்ணணும், ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிக்கணும். நிச்சயமாக மாற்றம் கிடைக்கும், எல்லாருக்கும் எல்லாமே நல்லது நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.